தேவன் சொல்கிற இடத்துல இருந்தால் அந்த அபிமெலேக்கின் கரத்துலேருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து காப்பார். நம்முடைய குடும்பத்தை தாம்பத்திய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, வளர்ந்த பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லலை. அதுங்க அதுங்க ஜோலியை பார்த்துட்டு இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கும் இதுக்கும் முடிச்சு போடக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிந்து கொள்ளுதல் இருக்கணுன்றது தான் சொல்ல வர்றது. எதையும் பழி போடக்கூடாது. பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, இப்படி அது இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே பொருளாதாரம் பெரிய இடம் வகிக்கும். நாளைக்கு ஒரு கட்டணம் செலுத்தணும். இப்போ ஈசாக்கு வசனத்தை வச்சுன்னு வந்தால் அந்த அம்மா அவ்வளோதான், டென்ஷன் ஆகிடும். நாளைக்கு நான் அதை செலுத்தணும், அதுக்கு என்ன செய்யுதுன்னு வழி பார்த்தீரா, என்னது இதெல்லாம்? இவர் வாழ்ந்த மாதிரி தான். அதனால தான் சொல்கிறது, புருஷன்மாருக்கு சொல்ல வர வேத ரகசியம் என்னன்னா, இந்த ஃபைனான்சியல் ப்ரெஷர் எல்லாம் பொண்டாட்டி மேலே வைக்காதீங்க. வச்சிங்கன்னா அது பவுன்ஸ் ஆச்சுன்னா ப்ரெஷர் அதிகமாகிடும், வெடிச்சிடும். அதுக்கு அந்த அம்மா கிட்ட என்ன சொல்லணுமோ அது சொல்லுங்க. இயேசு கூட பரிசேயர்கிட்ட தான் வேத வசனத்திலேயே வளாசினார். இந்த வசனத்தை படிக்கலையோ அந்த வசனத்தை படிக்கலையா, ஏசாயால அப்படி இருக்குது, சங்கீதத்தில் இப்படி இருக்குது, தாவீது செஞ்சலாம் தெரியாதா, அது சொல்லதெல்லாம் வந்து பைபிளிக்கல் கொட்டேஷன்ஸ் எல்லாம் வந்து வேத பாரகர்கிட்டையும் பரிசேயர்கிட்டையும் சதுசேயர்கிட்டையும் நியாயாதிபதி நியாய சாஸ்திரி இடத்துல தான் சொன்னார். சாதாரண நம்ம போல ஜனங்கிட்ட ஊமையில பேசினார். இன்னும் வாசனை இல்லாத ஜனங்களுக்கு செய்கையில தம்முடைய வல்லமையை நிரூபிச்சு காமிச்சார். அந்த மாதிரி புருஷன்மார்கள் இந்த பொருளாதார சுமை எதுவுமே பெண் ஜாதி மேலே வைக்கக்கூடாது. என்ன அப்புறம் அவ்வளோதான், நீங்கள் ரெண்டு மடங்கு பிரச்சனை வர வைக்கிறீங்க நீங்கள். அதாவது தெரியாமல் செய்யணும், கடன் வாங்கணும் அப்படி சொல்ல நான். இதெல்லாம் அந்த சிலுவை உங்களோடயே போகணும். நீங்கள் கடனும் வாங்கக்கூடாது, இங்கேயே வந்து முறுமுறுக்கூடாது, இந்த அம்மாவையும் தொல்லை கொடுக்கக்கூடாது. எப்படி அது முடியுதுன்னே தெரியக்கூடாது. கானான் ஒரு திருமணத்தில் அந்த மணவாளனுக்கு தெரியாமல் ரசமாக மாற்றுறார் ஆண்டவர். மணவாளனுக்கு இன்ன வரைக்கும் தெரியாது அப்படின்றது நமக்கு தெரியும். ஒன்று மட்டும் தெரியும், ருசிகரமாக இருந்தது. ரெண்டாவது ரவுண்டு ரசம் ருசிகரமாக இருந்தது. ஒன்று மட்டும் தெரியும், அத்தான் எல்லாத்தையும் கட்டி முடிச்சிடுவார், அத்தான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுவார். அந்த நம்பிக்கையை சம்பாதித்தால் 100 ஆண்டு வரை உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கைக்கு கர்த்தரை வாசல் திறக்கிறார்னு அர்த்தம். இல்லைன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்தில் வாங்கின மாதிரி தான் நீங்கள் வாங்குவீங்க வீட்டில். தெரியல, பவுலும் சீலாவும் தோச்சி எடுத்துட்டானே சிறைச்சாலைக்காரன், அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி மாறிடும் அப்படியே. இது என் ஊழியமாக செய்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. எதை எங்கே எது மேலே சுமத்தணும்னு.